ஆமாம், வீட்டுக்கு தான் வரோம். வண்டி எங்கே போய் இறங்குதோ தெரியல. மாடு வாங்கிட்டேன். ஒரு சீராக இருக்குது, அதனால் வாங்கிட்டேன். ஒன்றும் கருத்து ஒன்றும் கிடையாது. வாரம் வந்து வண்டியை பார்த்து ஏற்றிட்டு.
இந்த காளை வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
ஆ சரி. பல்லு தின்னா?
அதுக்கு 2 பல்லு, இதுக்கு 4 பல்லு.
ஆ, வண்டி மாடாண்ணா?
ஆ, வண்டி மாடு.
உழவுக்கும் பயன்படுத்தலாம்.
ஆ, விவசாயத்துக்கு.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது ஆலங்குளத்துக்கு பக்கத்தில் துல்க இந்த புல்பட்டிக்கு போகுது.
ஓ சரி சரி. விவசாயம் நடக்காண்ணா?
ஆமாம், விவசாயம் இருக்குது.
ஆ சரி. இது நாட்டு காளை அப்படி தானே?
நாட்டுக்காலை தான்.
எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இது 10 வருஷத்துக்கு போட்டுருங்க.
10 வருஷம் உழைக்கும். சரி. எவ்வளோ சொன்னாங்கண்ணா இது?
80,000 ரூபா சொன்னாங்க.
ஆ,
67 வாங்கியிருக்கு.
67,000.
ஆமாம்,
கொண்டு போய் சேர்க்க எல்லாம் சேர்த்து ஒரு 70,000 ஆயிரமா?
1000 1000.
ஆ, 70,000. 67க்கு முடிச்சிருக்கிய.
ஹலோ.
சரி.
சாப்பாடு கம்ப்ளீட்டு அதுக்கு நல்லா.
3 காளை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், அது காங்கேயம் காளை.
அது என்ன காளைண்ணா? அங்கேயும் காளை. வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
ஆ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
2 பல்லு தான்.
ஆமாம், ரெண்டு ரெண்டு பல்லு தான்.
அப்போ இன்னும் நல்லா வளருமா?
இன்னும் நல்லா வர பாருங்க, முரட்டு மாடாக வரான்.
ஆ, வண்டி மாடெல்லாம் பழகி வச்சிருக்கா?
பழைய எல்லாம் எல்லாமே வாழை.
உழவும் பழகி வச்சிருக்கு, ஓடி இருக்கு.
ஆமாம்.
ஆ, ஜோடி எவ்வளோன்னு சொல்றீங்க?
ஜோடி 75 ரூபா சொன்னோம்.
75,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
65 ரூபாய்க்கு கேட்காங்க.
65 கேட்டதுக்கு கொடுக்கல.
கொடுக்கல.
ஒரு 70,000 வரணுமா?
70க்கு மேலே வரணும்.
ஆ சரி, 70க்கு மேலே வரணும்.
ஆமாம்.
வந்தால் கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 89 36 08 32.
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
ஆ. அண்ணா, இது என்ன காளைண்ணா?
ஏன்னா இது நாட்டு மலை மாடு, நாட்டுக்கால மலை மாடு.
நாட்டு காளை, மலை மாடு. சரி சரி.
மலை மாடு
ஆ, இதுக்கு எது பயன்படுத்துவாங்கண்ணா?
ரேஸுக்கு பயன்படுத்துவாங்க.
ஜெர்சி ரேஸுக்கு.
ரேஸுக்கு
ரேஸுக்கு பழகி வச்சிருக்கீங்களா?
பழகிருக்காங்க.
ஆ சரி சரி. ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பவர் சுத்திரம் கொண்டு வந்து
பாவூர் சத்திரம். காளை எவ்வளோ சொல்கிறேண்ணா?
38 ரூபா சொன்னேன்.
38,000. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே, சின்ன பல்லு.
ஆ சரி சரி. அப்போ தான் ஓடும் அப்படி சொன்னா ரேஸுக்கு ஓடும்.
ஆமாம்,
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
36னா கொடுத்துருவோம்.
36,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
81 24 23 23 43.
ஆ, நம்ம இந்த ரேஸ் காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போமாச்சும் வரும்.
ஆ, வேறு வச்சிருக்கீங்களா?
வேலை வீட்டில் ரெண்டு மாடு கிடக்கு. வெட்டையில் ஒரு மாடு கிடக்கு, காங்கேயம் ஒரு மாடு கிடக்கு.
ஆ, வந்தால் வாங்கிடலாம். ஆ சரி.
ரெண்டு பல் தான், ரெண்டு
ரெண்டு பல் தானே. மூணாவது.
பாருங்க பாருங்க, அதெல்லாம் ரெண்டு.
அண்ணா, அது காலை ரெண்டு பல்லா?
ரெண்டு பல்ல.
காங்கேயம் காலை.
நாங்க காலை.
எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
அவரு 90,000 சொல்லுவாருண்ணே.
அப்படியா? அதுக்கு மணப்பாறையிலே வாங்கிடலாமா?
அதுக்கு அங்கேயே வைக்கிடலாம்.
சரி சரி
அங்கே 75 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு வைக்கிடலாம்.
சரி சரி.
70க்கு வாங்கினா 75 ஆச்சு. இங்கே வரேன், இங்கே 80க்கு விற்காது.
ஆ சரி. ஆ ஆ
அதனால அவர்கிட்ட கேட்டு பார்த்தா இல்லைங்காரு, குறைச்சி இல்லையா? 80,000க்கு வாங்கினதான் 500 தர கொடுத்தாரா, 1000 ரூபா வாடகை கொடுத்தாரா?
கட்டுப்படி ஆகாது.
அது ஒரு பேர் கிடையாது.
கெட்டிக்காரன் தான். ஆமாம், வெளியே போவாங்க. இப்போ 65 கிலோ இருக்கும். 350 ரூபா.
அது என்ன காளைண்ணா?
நாட்டு காளை.
நாட்டுக்காளை. வண்டி மாடா?
வண்டி மாட்டுக்கு ஆகாது, காட்டில் மேய்ஞ்சி மாட்டுகளுக்கு ஆகும்.
ஓ சரி சரி சரி.
காட்டில் மேய்த மாட்டுக்கு காளைக்கு சேர்ப்புக்கேக்கு ஆகும்.
ஓ சரி சரி. நாட்டுக்காளை எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
இது 30 சொல்லி 27 ரூபானா முடிச்சுக்கிட சொல்லுவார்.
ஆ
25 ரூபாய்க்கு கேட்கும் இல்லைங்க.
சரி சரி. அதுக்கு அவ்வளோதான் மதிப்பா?
ஆமாம், மாடு மதிப்பெல்லாம் 27 ரூபாய்க்கு ஆகும். இன்னைக்கு வியாபாரம் கம்மி.
ஆ ஓ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது ஆலங்குளம்.
ஆலங்குளம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 26 43 12 45.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம், வாங்கி.
அப்போதான் இது உள்ளே வைக்கலாமா இப்போ?
இது என்ன மாடுண்ணா?
இதுதான் இது சிந்து.
ஆ, சிந்து. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இது பால் இப்போ கைக்கறவை 3 3 இருக்கும். கைக்கறவை 3 3.
6 லிட்டர் இருக்கு.
கண்ணுட்டி இல்லை.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ஒரு 3000.
3000. எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
இது 37.
37,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
32 கால்.
32. கொடுக்கலையா?
35னா கொடுக்கும்.
எவ்வளோண்ணா?
35.
35,000 வந்தால் கொடுத்துரு. சரி.
40,000 ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல. 40 ரூபாய்க்கு கேட்காங்க. அப்புறம் அடுத்தெல்லாம் 43 7 51,000 ரூபா.
அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்குண்ணா
ஆ பாப்பா, இது ஒரு நேரத்துக்கு 13 லிட்டரு கறக்க வேண்டிய மாடு.
ஒரு நேரத்துக்கு?
ஆமா,
ஆ
இப்போ வந்து விருதா மாடு 20,000த்துக்கு கேக்கு.
ஆ ஆ
ஆ இல்லைங்க, என்ன செய்யணும்? அப்பதான் ஊர்ல மாடு மாம்சு
எவ்வளோண்ணா ரேட்டு?
ரேட்டு 50,000 சொல்லிக்கிட்டு இருக்கு.
ஆ, 50,000.
50,000 50,000.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஈன்சின்னு 10 10 கறக்கும்.
10 10 20 லிட்ரு.
ஆமா, இது மாடு 5வது ஏத்து.
ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா? 5,000. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஆ
அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்க?
இதை இப்போ 60 ரூபா சொல்லுது.
ஆ
45 கேட்காங்க, கொடுக்கல.
ஆ
ஒரு 47.
ஒரு 50 வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆமாம், 40 50 அடுத்து வந்தால் கொடுத்துருவேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
94 86 94 06 59.
இந்த மாதிரி மாடு வேணுன்னா உங்கள்கிட்ட வாங்கிடலாம், பால் மாடு.
வாங்கிக்கலாம், நல்ல மாடா வாங்கிக்கலாம்.
ஆ அண்ணா, பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 8 லிட்டர் இருக்குண்ணே.
8 லிட்ரு.
ஆமாம், கண்ணுவட்டி காலங்கண்ணே.
கண்ணுக்குட்டி? ஆ, எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாவது ஏத்து.
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்க?
35,000 சொன்னான்.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
28,000 ரூபாய் கேட்கான்.
நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
30 ரூபா கொடுத்துட வேண்டியதான்.
30,000.
ஆமாம்,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஃபோன் நம்பர் சொன்னல.
சரி.
நம்ம
மாடு நல்ல மாடு, எந்த தப்பும் இல்லை.
என்ன பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 12 லிட்டர் இருக்குண்ணே.
12 லிட்ரு. கண்ணுக்குட்டி காளைக்கண்ணு.
ரெண்டு காலங்கண்டு
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
2000. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
40 ரூபா சொல்லி 35 ரூபாய்க்கு கேட்டோம்.
ஆ,
எல்லாரும் 25 ரூபா, 28 ரூபா, 30 ரூபான்னு கேட்குறாங்க.
இன்னைக்கு சந்தை சரியில்லையா?
சரி, 30 ரூபாய் கடைசியில் 30 ரூபாய் கேட்குறாங்க.
இது கிரு இது என்ன?
ஆ, கிரு தானே இது.
ஆ சரி, கிருக்கு ரேட்டு கூட வரும்ல அண்ணா?
ரேட்டு கூட தான் வரும். இங்கே சந்தைக்கு வந்துருச்சு இல்லை, வீட்டில் இருந்தால் கூட வரும்.
ஆ, நீங்கள் ஆலங்குளம் அப்படி சொன்ன.
இங்கே சந்தைக்கு கொண்டு வந்தனால குறைச்சி கேட்குறாங்க. நாங்கள் வந்து கமுதி.
ஆ, கமுதி அங்கேருந்தா வந்திருக்கியா?
கமுதி. ஆ ஆ, அங்கேருந்து வந்திருக்கோம்.
சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
35 ரூபானா கொடுத்துருவோம்.
35,000. ரெண்டாவது ஈத்து.
ஆ, 2000.
சரி, 10 லிட்டர்.
பால் 10 லிட்டர் இருக்கு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
63 80 600 893.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். கமுதிக்கு வரணும். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வீட்டில் இருக்கு.
வந்தால் வாங்கிடலாம். சரி.
இதை நீ பார்க்கக்கூடாது. நான் மாடு அவனுக்கு கேட்டது உனக்கு கத்தடி நடக்கும். ஏனே வெறுத மாட்டு இருக்கலாம். என்ன ஏன் நீ நான் உங்கள்கிட்ட ஏன் நெருக்கி வேலை சொல்லிட்டு இருக்கேன்? ஏன் மாடு விலை கூட தானே? ஏன் மாடு 33 ரூபாய் கேட்டு மாடு நிற்க பாருங்க. சும்மா 31,000 30,000 ரூபாய்.
என்ன பால் எவ்வளோ இருக்கும்?
என்ன இல்லை, 2 நேரம் 15 லிட்டர் இருக்குண்ணே.
15 லிட்ரு.
ஆமா, என்ன பாருங்க, பிடிச்சி பாருங்க, பிடிச்சி பாருங்க, மாட்டை பிடிச்சி பாருங்க. 6 பல்லு தான் கேளுங்க, என்ன தெரியும் கேளுங்க. 6 பல்லு கிடாரி. சின்ன பல்லு நிக்கிறேன், அப்படி போய் சொல்லி மாடையா பண்ண மாட்டேன். சின்ன பல்லு நிக்கிறேன், பொடி பல்லு தான் ரூபா தாங்களே வேண்டாம். சின்ன பல்லு தான் ரூபா தாங்கண்ணே. 4 பல்லா இருந்துச்சு, 6 பல்லா இருந்துச்சு. வேப்பல் முளைக்கணும். வேப்பல் அடுத்த வருஷம் என்ன தட தட சொன்னோம், தட தட சொன்னேன் கேளுங்க. அப்படியே வாங்கணும்.
மாட்டி பேசக்கூடாது. கொண்டு போவியான்ட்டு பிறகு கையை உருவுதில் இருக்கு.
அது நான் 30,000 அம்மா எந்த மாடுன்னு தெரியுங்களா? என் கையில இது இருக்கு அது இருக்கு, எந்த மாடுன்னு யாரு கண்டா?
உருவக்கூடாதுல, அது இருக்கட்டும், எதுனாலும் இருக்கட்டும்.
எந்த மாடுன்னு யாரு கண்டா?
33 கொண்டு போறியான்ட்டு கையை எதுக்கு உருவணும்? எதுக்கு உருவுறியன்னு கேட்கேன்.
கண்ணுட்டியை மட்டுமா நினைச்சேன், வேற மாட்டேன் இல்லையா?
மாடு கண்ணாடி தானே கையில பிடிச்சிருக்கேன்.
இப்படி அதை பிடிச்சிருக்கீங்களோ? இது என்ன கையில தானே வச்சிருக்கீங்க?
இதை பிடிக்கல நானு.
இதை பிடிக்கல, என் கையை பிடிச்சிருக்கீங்களா? இந்த மாட்டை பிடிச்சீங்கன்னா நீங்க சும்மா இருக்கீனே.
கொடுங்க போட்டும்,
இல்ல இல்ல, நீ மாடு மாடு எத்தனை ரூபாய் மாடு கேட்டு
வீடியோ
விடுங்க போட்டும். மல்லு கட்ட வேண்டாம்.
மாடை வேற மாட்டிக்கிறேன். அவங்க மாடு அவங்க தெரியும் விலைய என்னன்னு. அங்க நடக்காதே, ஏன்ட நடக்காதே, ஏனே ஏனே ஏங்கிட்ட நடக்காதே, ஏனே அது நான் சம்பிரதாயம் பேச முடியாது.
ஐயோ, அப்படிலாம் சம்பிரதாயமா பேசுனா
ஏன்னா நான் பேசுவேன் உண்மைக்கு என்ன தெரியாது.
கொடுங்க
அவங்க அழுவா போட்டு கொண்டு போய் பொறுத்தா போட்டு கொண்டு போய்.
கொடுங்க சொல்றேன், கொடுங்க சொல்றேன்.
ஏன்னா அது ஆகாது, கதைக்கு ஆகாது. ஏன்னா அவங்க தடுமாறுறாங்க. பழுவு தாயா சும்மா போட்டுட்டா. இதான் கல்லுட்டி பயம் தான் இருக்கே. கல்லுட்டி கருப்பு மறையில போட்டிருக்கு. கருப்பு மறை
அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால்
7 8 கிடக்கும்.
7 8 ரெண்டு நேரம் சேர்த்து 15 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மாடு 4 5 தீரும்.
4 ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
45 ரூபா சொல்கிறாங்க.
45,000.
ஏன்னா தை மாசம் வரதுன்னா பொழைச்சிருந்தேன். புல்லு விடுமா என்ன?
ஹெச்எப் எத்தனை ஆயிடுச்சு?
2000 மாடு
2 ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி
வண்டி பட வண்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 15 லிட்டர் இருக்கும்.
15 லிட்டரு. எவ்வளோ சொல்றியா?
65 65.
65,000. எவ்வளோ கேள்வி இருக்கு?
7 45
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
50 கொடுக்கலாம்.
50,000. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா. சரி.
காமிச்சு மாடு கொடுக்காத. இல்ல இல்ல சொல்ல வேலை சொல்லக்கூடாது. மாடு தீர்ந்துட்டு விடு. அது அவன் தான் மாடு தீர்ந்துட்டு விடு. மணி எனக்கு எவ்வளவு ரூபா பேர் இல்ல நீ உனக்கு இல்ல உனக்கு நீ அது பேர் ஒரு மயிரும் கிடையாது. நட்டத்துக்கு மாடு போகக்கூடாது. சும்மா நட்டத்துக்கு மாடு போக கூடாது. அவன்கிட்ட கச கூடாது. அவன்கிட்ட கச கச நடக்கூடாது.
சங்கரி போட்டு விடு. என்ன இப்ப இங்க வேலையில இந்த தான்.
மாட்டை விடுன நீ மாட்டை விடுன நீ மாட்டை விடுன. அவன் போய் யாரும் நடக்காது. 15,000 மாடு வெட்டுக்காரன் வித்துட்டு போயிருவேன். அவனுக்கு மாடு கொடுக்க மாட்டேன். வேற அவன் புண்டை நம்மகிட்ட நடப்பு புண்டை நடந்துட்டு நடக்கு எப்படி சொல்லுவேன்? சரி 500 ரூபா புண்டை அவனை தள்ளி மாடு இருந்துட்டு இருக்கேன். வேற அவனுக்கு அது புண்டை என்ன கணக்குல அவன்? சரி நம்மள மாதிரி வியாபாரி அவன்.
ஹெச்எப் கிடாரி எவ்வளோக்கு போச்சு?
எந்த கைச்சப்பு?
ஒரு ஆள் உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனார்ல கிடாரி, ஹெச்எப் கிடாரி
19,000.
19,000. அது செனை பிடிக்க எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
ஏன்னா பிடிச்சிருக்கலாம், இல்லை பிடிக்காம இருக்கலாம்.
ஆ ஆ வாங்குறவங்களுக்கு லாபமா?
லாபம் தான். 19 ரூபாய்க்கு எந்த மாடு முடியும்? 2 லிட்டர் பால் இருக்கு.
ஆ சரி.
நல்ல மாடு.
ஆ இன்னொன்று
வார வாரம் உங்களுக்கு எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், க்ளீன் அடிச்சிடுறாங்க. நான் நம்பர் கொடுக்க மாட்டேனாச்சி. கோஆப்ரேட் பண்ணுங்க. அப்படி சீக்கிரமுங்க. நல்லா கோஆப்ரேட் பண்ணுங்க.
ரெண்டு கிடாவா?
ரெண்டும் கடா கம்பெனிங்களாச்சி.
சிவாசிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்களா?
சிவகாசிலேருந்து வந்திருக்கோம்
ஒரு கிடா எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அண்ணாச்சி. ஜோடி 27,000 சொன்னோம்.
27,000.
ஆமாம், 23 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, கொடுக்குறியா?
23 ரூபாய்க்கு கொடுக்கல.
25 வந்தால் கொடுத்துறீங்களா?
25 வந்தால் கூட கொடுத்துடலாம்.
சரி சரி. என்ன வியாபாரம் இல்லை அதனால கொடுக்குறியா அப்படி தானே?
இன்னைக்கு ரொம்ப மோசம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
நல்ல வளர்ப்பு கண்டு.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
99 52 24 19 98.
இந்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது என்ன என்னண்ணா?
சுருட்டை.
ஆ சரி சரி, நல்லா வரும் அப்படி சொன்னா.
ஆமாம், நல்லா வரும்.
ஆ.